அனைவருக்கும் வணக்கம். பாடம் தமிழ் வகுப்பு ஆறாம் வகுப்பு. ஆறாம் வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாம் பருவத்தில் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். முதல்ல வந்து மூதுரை பார்த்தோம். இப்போ வந்து துன்பம் வெல்லும் கல்வி, இதுவும் செயற்பகுதி தான். துன்பம் வெல்லும் கல்வி என்ன அப்படின்றத நம்ம இந்த செயற்பகுதியில் பார்க்கலாம். இந்த பாடல் என்ன, அந்த பாடலை எழுதினவங்க யார், இதனுடைய ஃபுல் விவரமும் இதில் வந்து நம்ம துன்பம் வெல்லும் கல்வியில் வந்து நம்ம பார்க்கலாம். இது வந்து செய்யுட்பகுதி. செய் ரெண்டு செய்யுள், ஒரு உரைநடை, ஒரு துணைப்பாடம், இலக்கணம் கொடுத்துருப்பாங்க. ஒரு இயல் அதான்றது உங்களுக்கு தெளிவாக தெரியும். அதில் வந்து இரண்டாவது பகுதி நமக்கு செயல் பகுதி, துன்பம் வெல்லும் கல்வி. சரிங்களா? இதை இந்த வகுப்பில் நம்ம பார்க்கலாம். துன்பம் வெல்லும் கல்வி பற்றி நம்ம பார்க்க போகிறோம். துன்பம் வெல்லும் கல்வி, சரிங்களா? துன்பம் வெல்லும் கல்வி பாருங்க, நுழையும் முன் பார்க்கலாம். கல்வி அழகே அழகு என்பர் பெரியோர். கல்வி அழகே அழகு என்பர் பெரியோர். கற்றபடி நிற்பதே அந்த அழகை பெறுவதற்கான வழி. கற்றபடி நம்ம எப்படி கற்றோமோ அதன்படி வாழணும், அதுதான் கற்றபடி நிற்பதே அந்த அழகை பெறுவதற்கான வழி வழி அப்படின்ட்டாங்க. நம்ம கல்வி கற்றோம் அப்படின்னு சொன்னாக்க அது நம்ம எப்படி க என்ன அதில் கற்கிறோமோ அதன்படி நம்ம வாழணும், அதை தான் சொல்கிறாங்க. என்னது, கற்றபடி நிற்பதே அந்த அழகை பெறுவதற்கான வழி அப்படின்னு சொல்கிறாங்க. கல்வி அறிவை வளர்ப்பதோடு பண்படுத்தவும் செய்யும். கல்வி வந்து அறிவை வளர்ப்பதோடு நம்மளை வந்து என்ன பண்ணுமா, பண்படுத்தவும் செய்யும். அறிவையும் வளர்க்கும், நம்மளை பண்படுத்தும், பண்போடு வாழ்கிறதுக்கு வழிவகை செய்யும். எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் பண் பண்பாடு இல்லாவிட்டால் அந்த கல்வி பயனற்று போகும். நம்ம என்னதான் படிச்சிருந்தாலும் பண்பாடு இல்லை அப்படின்னா நம்மள்கிட்ட அந்த கல்வி பயனற்று போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? பயனற்று போகும் அப்படின்னு சொல்லப்படுது. பயனற்று போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பண்பட்ட மனிதரின் புகழே பல்லாண்டு நிலைத்திருக்கும். பண்போடு வாழ்கிறவங்களுடைய புகழ் தான் பல்லாண்டு நிலைத்திருக்கும். சாந்தமாக அமைதியாக, சரிங்களா? சாந்தமாக அமைதியாக பண்பாடோட நாகரிகத்தோட நம்ம எப்படி ஒழுக்கத்தோட நம்ம இருக்கணும் அப்படின்னு நம்ம கல்வி கற்கிறோமோ அதன்படி வாழ்ந்தாதான் நம்ம பல்லாண்டு நிலைத்திருக்க முடியும். நம்மளுடைய புகழ் பல்லாண்டு நிலைத்திருக்கும். அந் அந்த பையனா ரொம்ப நல்ல பையன், நல்லா படித்த பையன், அமைதியாக இருப்பான், சாந்தமாக இருப்பான் அப்படின்னு அடுத்தவங்களால நம்ம வந்து நல்லா படித்த பையன் அதனால அவன் அந்த மாதிரி இருந்து இருக்கிறான் அப்படிங்கிறது நம்ம வந்து மற்றவர்களால் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், புகழப்படுவோம். இந்த புகழ் வந்து பல்லாண்டு வரைக்கும் இருக்கும் அப்படின்றாங்க. எனவே படிப்போம், பண்பாடோடு நிற்போம், பார்ப்போற்ற வாழ்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்ப்போற்ற வாழ்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உலகம் போற்ற நம்ம வாழ்வோம். படித்து நல்ல பிள்ளைங்களா அமைதியான முறையில் சிறப்பான முறையில் பண்பாடுள்ள பிள்ளைங்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க அந்த பாடலை பார்க்கலாம். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே. ஏ அதான் ப ஏட்டில் புத்தகத்தில் நம்ம வந்து படித்ததோடு இருந்து விடக்கூடாது. ஏன் படித்தோம் என்பதை மறந்து விடாதே. ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதை மறந்து விடாதே. நாட்டின் நெறித்தவறி நடந்து விடாதே, நம் நல்லவர்கள் தூற்றும்படி வாழ்ந்து விடாதே அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ அருமையான பாடல் பாருங்க, எவ்வளோ அருமையாக இருக்குது இந்த பாடல். அப்படியே வாசிக்கும் போதே நமக்கு எவ்வளோ ஒரு இனிமையாக இருக்குது பாருங்க. ஏ எப்படி எப்படி ஒரு இதோட எழுதியிருக்காங்க பாருங்க. ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே. ஏட்டில் நம்ம புத்தகத்தில் படித்ததோடு நம்ம இருந்து விடக்கூடாது. நம்மளுடைய வாழ்க்கையிலையும் அதை வந்து நம்ம என்ன பண்ணணும், செயல்படுத்தணும். நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே. நம்ம எதுக்காக படித்தோம் அப்படிங்கிறத நம்ம என்றைக்குமே மறக்கக்கூடாது. நம்ம எதுக்காக படித்தோம் இதெல்லாம், அப்போ நம்ம வாழ்க்கையில் அதை கண்டு கடைப்பிடிக்கணும்ல. அதான் ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே. நாட்டின் நெறி தவறி நடந்து விடாதே. நாட்டில் உள்ள நெறி என்னவோ, சட்ட திட்டங்கள் என்னவோ அதன்படி நடந்து விடு. நெறி தவறி நடந்து விடாதே, அதை தவறி நீ நடந்துராத. நாம் நம் நல்லோர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே. நல்லவர்கள் வந்து ஐயோ அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து திட்டிடக்கூடாது. அதான் தூற்றும்படி, தூற்றும்படி வளர்ந்து விடாதே. மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது. மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது. பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மாறக்கூடாது. மாற்றார் கைப்பொருள்களை நம்பி வாழக்கூடாது. தன் மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது.
மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது. மூத்தோர் சொல்கிற பெரியவங்க, மூத்தோர்னா பெரியவர்கள், வயதில் பெரியவர்கள், மூத்தோர் சொல் வய வயதில் பெரியவர்களுடைய வார்த்தைகளை வந்து நம்ம வந்து மீறக்கூடாது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதன்படி நம்ம நடக்கணும். ஓகே, சரி, அதன்படி நம்ம நடக்கணும். அவங்க என்ன வார்த்தை சொல்கிறாங்களோ அதன்படி நம்ம நடந்தால் தான் நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பான முறையில் அமையும். பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மாறக்கூடாது. பண்பு முறைகளிலும், நம்மளுடைய பண்பு எப்படியோ அதிலேயும் மொழிதனிலும் மாறக்கூடாது. மாற்றார் கைப்பொருட்களை நம்பி வாழக்கூடாது. மற்றவர்களுடைய கைப்பொருட்களை அவங்க நமக்கு இது செய்வாங்க அது செய்வாங்க அப்படின்னு சொல்லி அதை நம்பி நம்ம என்ன பண்ணக்கூடாது, வாழக்கூடாது. தன் மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது. எந்த மானமே இல்லை அப்படின்ற ஒரு கோழையோட சேரக்கூடாது. கோழைகளோட சேர வீரமிக்கவர்களாக நம்ம இருக்கணும். தப்புன்னா தண்டித்து கேட்கணும், இது தப்பு அப்படின்னு சொல்லி கேட்கணும். அடுத்தவங்களை நீங்கள் செஞ்சது தப்பு, நம்ம நம்மளும் அந்த தப்பு செய்யாமல் பார்த்துக்கணும். அதான் சொல்கிறாங்க, மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது. கோள் வீரர்களோட சேரணும், கோழையோட பயந்து ஓடுறவங்களோட நம்ம சேரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேண்டும். துன்பத்தை வெல்லக்கூடிய கல்வியை நம்ம கற்றிட வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம துன்பத்தை போக்கக்கூடிய கல்வியை நம்ம கற்றிட வேணும். நீ சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேண்டும். சோம்பலா என்றைக்குமே நம்ம இருக்கக்கூடாது. எப்போதுமே சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்கணும். அந்த சோம்பலை வெல்லும் திறனை பெற்றிட வேணும். வம்பு செய்யும் குணம் இருந்தால் விட்டிட வேண்டும். எப்படி பாருங்க சொல்லியிருக்கிறாங்க. வம்பு செய்கிற குணம் இருந்தால் என்ன பண்ணிடணுமா, விட்டுறணும். அடுத்தவங்கள்ட்ட வம்பு செய்கிற குணம் இருந்தால் நம்ம தயவு செய்து அதை மாற்றிக்கணும் நம்மளே. வம்பு செய்யும் குணம் இருந்தால் விட்டிட வேணும். அறிவு வளர்ச்சியிலேயே வான்முகத்தை தொட்டிட வேண்டும். நம்மளுடைய அறிவு வளர்ச்சியாக இருக்கும். நம்மளுடைய அறிவு வளர்ச்சியில் நம்ம என்னத்தை தொடணுமா, வான்முகத்தை தொடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளோட அறிவு வளர்ச்சியில் வான் வானை வந்து நம்ம வந்து வானத்தை வந்து தொட முடியுமா? தொட முடியாது. அந்த அளவுக்கு நம்மளுடைய அறிவு வளர்ச்சியானது இருக்க வேண்டும். அதான் வான் முகத்தை தொட்டிட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? வான் முகத்தை நாம் தொட்டிட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. வெற்றி மேல் வெற்றி வர, விருது வர, பெருமை வர மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேண்டும்.
பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும். நமக்கு வெற்றி மேல் வெற்றி வந்துக்கிட்டே இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வாழ் வாழணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெற்றி மேல் வெற்றி வந்துக்கிட்டே இருக்கணும். விருது வர வேண்டும், பெருமை வர வேண்டும், விருது வாங்கிட்டே இருக்கணும், நம்ம பெருமையாக இருக்கணும். மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேண்டும். மேதைகள் வந்து நம்ம சொன்னது போல், மேதைகள்னால் நல்ல அறிவில் சிறந்த மேதைகள் வந்து சொன்னது போல நம்ம விளங்கிட வேண்டும். பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும், நம்மளை பெற்றெடுத்த தாயினுடைய புகழையும், இந்த மண்ணில் நம்ம பிறந்திருக்கோம் இந்த மண்ணினுடைய புகழையும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும். புகழும் நம்மளோட என்றைக்குமே அது வாழ்ந்திருக்கணும், அதில் எந்த குறைவுமே இருக்கக்கூடாது. மண்ணுக்கும் நம்ம புகழ் சேர்க்கணும், நம்மளுடைய தாய்க்கும் நம்மளுடைய புகழை சேர்க்கணும், சரிங்களா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பாடல் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே. நாட்டின் நாட்டில் நெறி தவறி நடந்து விடாதே, நம் நல்லோர்கள் கூறும்படி வளர்ந்து விடாதே, தூற்றும்படி வளர்ந்து விடாதே. மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது, பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மாறக்கூடாது. மாற்றார் கைப்பொருள்களை நம்பி வாழக்கூடாது, தன் மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது. துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேண்டும், நீ சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேண்டும். வம்பு செய்யும் குணம் இருந்தால் விட்டிட வேண்டும், அறிவு வளர்ச்சியில் வான்முகத்தை தொட்டிட வேண்டும். வெற்றி மேல் வெற்றி வர, விருது வர, பெருமை வர, மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேண்டும். பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும் அப்படின்னு இந்த பாடலை பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். சரிங்களா? இந்த பாடலை பாடியவர் யார் அப்படின்னு சொன்னாக்க பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள் வந்து பாடியிருக்கிறாங்க இந்த பாடலை. சரிங்களா? இந்த பாடல் இந்த வகுப்பு பார்த்துட்டோம். அடுத்த வகுப்பில் இந்த பாடலினுடைய இந்த பாடலையும் ஒரு முறை பார்த்துட்டு இந்த பாடலினுடைய பொருள், ஆசிரியர் குறிப்பு இதெல்லாம் அடுத்த வகுப்பில் நம்ம பார்க்கலாம். நன்றி.